இப்போ நம்ம என்ன பேர்டு பார்க்க போகிறோம் அப்படின்னா பைனாப்பிள் கன்யூர். பைனாப்பிள் கன்யூர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே பாக்ஸ்குள்ளேயே இருக்குது. அதாவது காலையில் ஃபுட்டு எடுத்துகிட்டு தண்ணி குடிச்சிட்டு உள்ளே போனதோடு சரி. அதே போல் கடல் நுரையும் காலி பண்ணிகிட்ருக்கு. கிளிப்பில் இருந்து ஒரே கடல் நுரை கூட இல்லை, எல்லாம் ஃபுல்லாக காலி பண்ணிடுச்சு. பாக்ஸுக்குள்ளே தான் இருக்குது. பாரு, தலைவர் வெளியே எட்டி பார்க்குறாரு. ஃபீமேல் சாரி மேல் தலைவர் பார்த்துட்டு திரும்ப உள்ளே ஓடுறாரு. நம்ம உள்ளேயே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்படி தட்டிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வழக்கம் போல் தான் உள்ளே வந்து உஷாராயிரும். அதாவது டக்குன்னு நம்ம டோர் ஓப்பன் பண்ணும்போது உள்ளே அதிர்ச்சி ஆகிட்டு அந்த முட்டை வந்து நவுந்து வீரில் விட்டு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் அப்படி தட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். அதுவும் மெல்லமாக தான் ஓப்பன் பண்ணணும். டக்குன்னு ஐயோ ஓகே மெல்லமாக ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா என்ன பண்ணிகிட்ருக்காரு தலைவர்? ஃபீமேல் மேல் வந்து வெளியே மேலே பார்த்துட்ருக்காரு, ஃபீமேல் கீழே பார்த்துட்ருக்காரு. அவரும் மேலே ஏறிட்டார். எத்தனை முட்டை வச்சுருக்காங்க? 3 முட்டை வச்சுருக்காங்க. இது வந்து மரத்தூள் தான் போட்டு வச்சுருந்தேன். ப்ளஸ் உள்ள மக்காச்சோளம் நம்ம போடுவோம் இல்லையா தக்கையோட, இந்த மக்காச்சோளத்தை வந்து பார்த்திங்கன்னா கொறிச்சு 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 சின்னதாக பண்ணி தக்கையை வந்து நல்லா தூள் பண்ணி அதுவே உள்ளே போட்டுக்கிச்சு. அதாவது மரத்தூளை வந்து அதுவே ரெடி பண்ணிக்கிச்சு. நல்லதில்லை? ஓகே. இந்த ஓட்டை எதுக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா காற்று உள்ளே போயிட்டு வர்றதுக்காக போட்டிருக்கோம். ரெண்டு பக்கமும் போட்டிருப்போம். இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2 போட்டிருப்போம். ஓகே, நம்ம பைனாப்பிள் ஒரு 3 முட்டை வச்சுருக்காரு. சந்தோஷம். பார்ப்போம், ரிசல்ட் பார்ப்போம். அதே போல் எப்படி திறந்தோமோ அதே மாதிரி அழகாக மூடிட்டு அழகாக லாக் பண்ணிடணும். டோரை சொன்னேன்.